நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற வண்டி எல்லாமே 1 லட்ச ரூபா மட்டும்தான். 1 லட்ச ரூபாய்க்கு உள்ளதான் நம்ம இன்னைக்கு வண்டி எல்லாமே வந்து பார்க்க போறோம். அதுவும் அதுக்கு கீழே தான், கம்மி பட்ஜெட்ல தான் இருக்கும். நம்ம கவின் கார்ஸ்ல தான் வந்து கொடுக்குறாங்க. மொத்தமா கிட்டத்தட்ட வண்டியில பாருங்க, 2, 4, 5 வண்டி மேல இருக்கு. எல்லா வண்டியோட ரேட்டுமே மேக்ஸிமம் அந்த 1 லட்ச ரூபாய்க்கு உள்ள இருக்கக்கூடிய பட்ஜெட்ல தான் வண்டி எல்லாமே பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. என்ன மாதிரி பட்ஜெட்ல இருக்கு, வண்டியோட டீடைல்ஸ் என்ன, எல்லாத்தையும் ஒன் பை ஒன் சொல்லலாம். ஏற்கனவே சொன்னதுல இருந்து மார்க்கெட் ரேட்டை கம்மி ரேட்டுக்கு தமிழ்நாட்டில் எங்கேயுமே தர முடியாத விலைக்கு எல்லார் வீட்லையுமே பைக் இருக்கக்கூடிய எல்லார் வீட்லையுமே எனக்கு கார் இருக்கணும் அப்படின்னா நம்ம கவின் கார்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல அப்டேட் வந்து பண்ண போறோம். என்ன மாதிரி வண்டியில இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பாக்குறோம். வாங்க, ஃபர்ஸ்டா நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ 800 தான் பாக்குறோம். ஆல்டோல இது வந்து மாடல் பாத்தீங்க அப்படின்னா 2006, 2026 வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கோயம்புத்தூர் நம்பரு. வண்டி அப்படியே கட்டுமுட்டுமா இருக்கு. எங்கேயுமே சின்ன அளவு கூட ரஸ்ட் கிடையாது. AC, power steering, power windows வந்துரும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வருங்க, பவர் விண்டோ வராது. ஏசியை சொல்லியே ஆகணும். ஏசி சும்மா வந்த உடனே நம்ம டிரைவ் பண்ணி பார்த்தோம், அந்த சில்னஸ் சொல்லியே ஆகணும். அவ்வளோ சில்னஸா இருக்கு. அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே கம்பீரமா இருக்கும். எந்த இடத்துல சின்ன அளவு கூட உங்களால ரஸ்ட் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ப்ரீவியஸ் ஓனர் மெயின்டைன் பண்ணி பக்காவா இருக்க வண்டிக்கு 1,18,000 ரூபாய். இந்த வண்டி மட்டும் தான் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அது 1 லட்ச ரூபாய்க்கு மேல வருது. அதுவும் 1,18,000 தான். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி பேசி எடுத்துறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க நம்ம கவின் கார்ஸ்ல. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க, நேர்ல விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ரேட்டு இருக்கு. ஓட்டி பழகிறக்கா இருக்கட்டும், இல்ல ஃபேமிலி யூஸ்டுக்கா இருக்கட்டும், ஒரு வண்டி பாத்தீங்கன்னா மாருதி 800. அதுவும் ரொம்ப சூப்பரான கண்டிஷன்ல. வண்டியோட லுக்லாம் பார்த்தா அப்படி இருக்கும். 4 டயருமே ஃபுல் கண்டிஷன்ல, பிராண்டட் நியூ டயர் போட்டு 4 ஓனர் கண்டிஷன்ல வண்டி. இந்த வண்டியிலுமே உங்களுக்கு ரஸ்ட் எதுவுமே பார்க்க முடியாது. நீங்க பார்க்கக்கூடிய இது எல்லாமே நம்ம கவின் கார்ஸ் பொறுத்தளவுக்கு வண்டியை நேர்ல வந்து பார்த்தா அப்படி கட்டுமுட்டுமா தான் இருக்கும். வண்டி எங்கேயுமே அரிப்பு ரஸ்ட் அப்படி இருந்துச்சுன்னா அவங்க மேக்சிமம் வந்து வண்டியே எடுக்க மாட்டாங்க. உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே உள்ள வாங்க. உள்ள இன்டீரியர் அந்த டோர் பேட்லாம் பாருங்க, நியூ டோர் பேட் போட்டு 2007 மாடல். இன்னைக்கு மார்க்கெட்ல யாருமே தர முடியாத விலைக்கு 28 வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. வண்டிக்கான ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா வெறும் 79,000 மட்டும் சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா நீங்க எங்க வேணா பாருங்க, 1 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி வண்டி வந்து இருக்காது. அதிகபட்சம் 90, 95,000 போடுவாங்க. இப்ப சொல்ற ரேட்டே 79,000ங்கும் போது அதையும் குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். எஃப்சி எல்லாமே கரண்டா இருக்கு. 4 டயர் புத்தம் புது டயரு. வண்டி எடுத்தா அப்படியே வச்சு யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. மார்க்கெட்ல தமிழ்நாட்டு அளவுல யாருமே தர முடியாத ரேட்டுக்கு இந்த மாருதி சுசுகி ஆல்டோ வந்து கொடுக்குறாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. வண்டியில எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. இருக்கிற கண்டிஷனுக்கு 4 டயருமே புது டயர் போட்டு நீங்க எஃப்சி எடுக்கிறதா இருந்தா எடுத்துக்கலாம். இவங்க சொல்ற ரேட்டு எஃப்சி இல்லாம ஒரு ரேட்டு, அதுலயும் நெகோசியபிள் இருக்கு. அதுவும் சூப்பரான ரேட்டு. இன்னைக்கு மார்க்கெட்ல 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்கிற வண்டி வெறும் 2009 மாடலு, ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ்க்கு எஃப்சி நீங்க எடுத்தா கூட நல்லா செலவு பண்ணா கூட ஒரு 15 ரூபா செலவு பண்ணா கூட வண்டியோட ரேட்டுக்கா இருக்கட்டும் மாடலுக்கா இருக்கட்டும் ஒரு ஒர்த்தான ரேட்டு அப்படின்னு சொல்லலாம். வண்டியோட அவுட்லுக்லாம் சூப்பரா இருக்கும், தரமா இருக்கும். எங்கேயுமே சின்ன அளவு கூட ரஸ்ட் இருக்காது. வண்டிக்கான ரேட்டு 1,15,000 ரூபா மட்டும். எஃப்சி எடுத்துறதா இருந்தாலும் அவங்களே கூட அதை எடுத்துற ரெடியா இருக்காங்க. அதுக்கு ஏற்ற செலவு மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருக்கும். ரேட்டை குறைச்சி பேசுங்க. குறைச்சி பேசிட்டு நல்ல ரேட்டுக்கு பேசிட்டு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்துறதா இருந்தாலும் கேளுங்க. இல்ல இந்த ரேட்டுக்கு நான் கொண்டு போய் எடுத்துக்கிறவேனாலும் தாராளமா இதை ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல 1 லட்ச ரூபா விற்கிற வண்டியை அதை விட கம்மி பிரைஸ் கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுவும் டாப் அண்ட் டாப் மாடல் வண்டி செவர்லெட் ஸ்பார்க்ல வண்டி சும்மா அப்படி பல பல பலன்னு இருக்கும். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2008 டிசம்பர், 2009ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. 4 டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல இருக்கும். அவுட்லுக்லாம் சூப்பரா இருக்கும். எஃப்சி எல்லாமே கரண்ட் தான். உங்களுக்கு 2028 வரைக்கும் வந்து எஃப்சி வந்து கரண்டா இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்கு. இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க, தரமா இருக்கும். நீங்க மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு 2029 ஜனவரி வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி வந்து கரண்ட்ல இருக்குங்க. AC, power steering, power windows, அதுவும் 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ரிவர்ஸ்ல உங்களுக்கு ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர். ஒரு சின்ன வண்டியில எல்லா ஃபீச்சர்ஸோட வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும். அதுவும் அல்டிமேட்டான பிரைஸ். 1 லட்ச ரூபாய்க்கு விற்கிற வண்டிய ஏன் 90,000 ரூபா சொல்லுவாங்களா, 95,000 சொல்லுவாங்களா அப்படின்னு நினைக்கிற விட வெறும் 87,000க்கு சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நீங்க எங்க வேணா ஆல் ஓவர் தமிழ்நாடு சர்ச் பண்ணி பார்த்துட்டு கவின் கார்ஸ் டேரக்டா வாங்க. நல்ல பெஸ்ட் பிரைஸ்க்கு லோ பட்ஜெட் வாங்கன்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வண்டியை நேரடியா விசிட் பண்ணி உடனே எடுத்துக்கோங்க. அடுத்து பாக்குற ஆம்னி கூட யாராலையும் தர முடியாத விலை, சவால் பிரைஸ் சொல்லியிருக்காப்ல. அப்படி என்ன பிரைஸ் கேக்குறீங்க? பெட்ரோல் அண்ட் எல்பிஜியோட இருக்கு. அதுவும் நம்ம லோக்கல் நம்பர்ல இருக்கு. 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 4 டயருமே 80 to 90% above வந்திருக்கும். லுக்கை பாருங்க. ஆம்னி நிறைய பேர் டிமாண்டா கேட்கக்கூடிய வண்டி. கம்பெனி என்டாஸ்மெண்டோட இருக்குன்னு இருக்காங்க. உள்ள எல்பிஜி டேங்க், பெரிய டேங்க் எல்லாமே கிடைக்கும். அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிற மாதிரி இருக்காங்க. இன்டீரியர்லாம் அருமையா இருக்கும். நம்ம கவின் கார்ஸ் பொறுத்த அளவுக்கு வண்டியை நேர்ல வந்து பார்த்தா என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்காது. வண்டி நல்லாவே வந்து பண்ணியிருப்பாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்கு. இன்டீரியர்லாம் நல்லாவே இருக்கும். இந்த வண்டியோட மாடல் 2006, 26 நவம்பர் வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் 3. ரேட் பார்த்தீங்கன்னா அதுவும் முக்கியமாக லோக்கல் நம்பரு, மார்க்கெட்ல டிமாண்டான வண்டி, மல்டி பர்பஸ் வண்டி, ரேட்டு கம்மியான விலைக்கு வெறும் 98,000 ரூபா மட்டும் சொல்றாங்க. 1,20,000 ரூபா, 30,000 ரூபா அசால்ட்டா சொல்ற வண்டியை வெறும் 1 லட்சம், அது 1 லட்சம் கூட கிடையாது, 98,000 ரூபா சொல்றாங்க. அதுல நெகோசியபிள் இருக்கு. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்த எந்த வண்டி வேணும்னாலும் தாராளமா வந்து Contact பண்ணிக்கோங்க. அண்ட் லோக்கல் நம்பர் இவங்ககிட்ட அவைலபிளா நிறைய வண்டி வந்துருக்கு. இப்போ நம்ம பார்த்த ஸ்பார்க்லாம் பார்த்தீங்கன்னா மார்த்தாண்ட நம்பர்ல இருக்கு. இந்த மாதிரி ஹைலைட்டான வண்டி, ஹைலைட்டான ப்ரைஸ்ல, ரொம்ப கம்மி ப்ரைஸ்ல, அதுவும் குவாலிட்டி வைஸ் பக்கவா. முக்கியமா வண்டியை வந்து ஒரே ஒரு நேரம் நீங்க விசிட் பண்ணி பார்த்தா எடுக்காமலே போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட கேரண்டியா இருக்கும். வண்டி எல்லாமே நீங்க வந்து பார்த்தா தெரியும், கண்டிப்பா உங்களுக்கு வந்து பிடிக்கும். நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டியெல்லாம் பிடிச்சிருச்சு அப்படின்னா தாராளமா வந்து பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.